ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day 41ஓட பிக் பாஸ் எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். சேது வராரு. வந்தவொடனே வந்துட்டு என்னத்தை விளையாடிட்டு இருக்காங்க, வார்த்தைங்களை விட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பாரு இருக்கே அப்படின்ட்டு என்ன வக்கரமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் சேது வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டதுக்கப்புறம் நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்தது பாரு எப்படி இருக்கீங்க, உங்கள் கண்ணெல்லாம் நல்லா இருக்கா, ரசிகர்கள் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, பார்வதி எதுக்கு இன்னும் அங்கேயே வச்சுட்ருக்கீங்க, பாவம் உங்கள் கண்ணை சரி பண்ணுறதுக்கு வெளியே அமுச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் ஆடியன்ஸ் எல்லாம் சிரிச்சிடுறாங்க அதை கேட்டு. அப்புறம் வந்துட்டு பார்வதி முழிக்க, என்ன பார்வதி நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னோடனே நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. பார்வதி புரியும்ல, மீடியானா ஒரு சின்ன விஷயம்னா கூட பெருசாக போட்டுருவாங்க, அப்படிதான் இதுவும் பாம்பின் கால் பாம்பறியும்ல அப்படின்னோடனே தலையாட்டுறாங்க. அப்புறம் எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. அப்புறம் நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருவை பார்த்து கேட்க, பாரு உடனே வந்துட்டு கனியக்காக்கு ராஜமாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் விக்ரம்க்கு வந்துட்டு வக்ரம் விக்ரம் அப்படின்னு ரைமிங்காக சொல்லுவேன். அப்புறம் இன்னொன்று அப்படின்னு சொல்கிறாங்க, பானபத்திர ஓனாண்டின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பானபத்திர ஓனாண்டின்றது பாடி ஷேமிங்கில் வராது அப்படின்னு. இல்லை இல்லை சார், ஐயோ என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, அதான் அந்த பானைன்னு சொல்கிறீங்களா, அப்போ அவர் அப்படி எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்ல, என்ன விக்ரம் அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் அப்படி தான் சார் தோணுச்சு, நான் கூட சொல்லாதன்னு சொன்னேன் சார், அவர் சொல்லிகிட்டே இருந்தாங்க சார் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் அவர் எனக்கு கோவப்படுத்தினார் அப்படி இப்படின்னு சொல்ல, அது பாடி ஷேமிங்கில் தான் வருது, இதெல்லாம் ரொம்பவே தப்பு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அடுத்ததாக யாருக்கு பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இன்னைக்கு காலைல தான் அமித் அண்ணனுக்கு அம்மிக்கல்லுன்னு பேர் வச்சேன், ஏன்னா அவர் அந்த கல்லெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறாரு அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது அரோராக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்களுக்கு குசும்பி, செல்லமாக குசும்பின்னு சொல்லுவோம்ல சார் அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாக் ஆகி போய் அரோராவே ரியாக்ஷனோட பார்க்குறாங்க. வாட்டர்மெலான் கேட்டிங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்டர்மெலான் சிரிக்கிறத பார்த்தோன்னே, நீங்கள் சிரிக்காதீங்க, நீங்கள் சிரித்து என்னை மயக்கிறதா நினச்சிக்கிட்டெல்லாம் சிரிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வக்ரம்னா என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் எனக்கு ஏதோ தோணுச்சு, நான் எதுவும் இது பண்ணியெல்லாம் சொல்லலை சார், நான் நார்மலாக தான் சார் சொன்னேன் வக்ரம் விக்ரம்ன்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு வார்த்தை தெரியாமல் தான் நீங்கள் வந்துட்டு எல்லாருக்கும் பேர் வச்சு இது பண்ணிட்டு இருக்கீங்க, கோவத்தில் கூட கரெக்டாக உங்ககிட்ட வார்த்தை விடக்கூடாதுன்னு எல்லாரும் யோசிப்பாங்க, ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக தான் இது பண்ணுவீங்க கோவத்தில் எல்லா டைம்லேயும், இது தப்பு பாரு, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்ல, ஆம் சார் சாரி சார் என் தப்பு தான் அப்படின்ற மாதிரி பாரு ஒத்துக்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு சேது வந்துட்டு இங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேபிளை காமிக்கிறாங்க. அந்த ரெட் கலர் இதுவெல்லாம் வச்சுருக்குது, அதை வந்துட்டு அவங்க வச்சு காமிக்கிறாங்க. இதில் என்னங்க ஆபாச குறியீடு கண்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
பார்வதி வந்துட்டு பேசுறதுக்கு முன்னாடி அடி அடின்னு அடித்து தள்ளிட்டாரு. உங்கள் பார்வையில் தாங்க வந்துட்டு வக்கரம் இருக்குது, உங்கள் பார்வை தாங்க தப்பு, உங்கள் பார்வை அந்த மாதிரி யோசிச்சுட்டு பண்ணால் எப்படி? எல்லாம் பரபரப்பாக விளையாடிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து அந்த பொண்ணு எக்ஸ்பிளைன் பண்ணுது. அந்த டைமில் திவாகரை பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆபாச குறியீடு காமிக்கணுன்ட்டு என்னங்க அவசியம் இருக்குது? அந்த பொண்ணுக்கு வேறு வேலை இல்லையா? இப்படி தான் ஒரு ஸ்டாம்ப் குத்துவீங்களா ஒரு பொண்ணுக்கு? அந்த பொண்ணுக்கு வெளி உலகத்தில் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா? அப்படி இப்படின்னு செமையாக போட்டு வறுத்து எடுத்துடுறாரு. திவாகர் சொல்லுங்கள், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க திவாகர் அமைதியாக இருக்குது. உங்கள் மண்டையில் தானே இவ்வளோ கோளாறு இருக்குது, நீங்களாக ஒன்று யோசிச்சுட்டு நீங்களாக ஒன்று பண்ணிட்டுருப்பீங்க, அதை தான் வந்துட்டு பார்க்குறவங்களும் நினைக்கணும்னு நினச்சா எப்படி இதெல்லாம் நல்லாவா இருக்குது? இப்படியெல்லாம் யாரையும் லேபிள் குத்தாதீங்க, போதும் நிறுத்துங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறமா செமையாக பிடிச்சிட்டு திவாகரையும் கத்தி விட்டுட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் திவாகர் நீங்கள் தான், சேரக்கூடாத ஆள்கிட்ட சேர்ந்துட்டு இப்படியெல்லாம் பேசுகிறதெல்லாம் தப்பு தான். அங்கே வந்துட்டு ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி கேட்கல. இல்லை திவாகர் அண்ணன் தான் ஆரம்பித்தார், அதனால தான் நான் அதை அப்படியே கில் பண்ணலாம் தான் நினச்சேன் பாரு சொல்ல, பார்த்தீங்களா திவாகர் கேட்சா அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்லிட்டு பிரேக் விட்டு போயிடுறாரு. பிரேக்கில் வந்துட்டு அரோரா வந்துட்டு நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் விக்ரம் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு நான் சொன்னனே கேட்டாலா அவ அப்படின்ற மாதிரி அவரு சொல்லி இது பண்ணிகிட்ருக்கிறாரு. அடுத்தது பிரேக் புரிஞ்சு சேது வந்துடுறாரு. கேப்டன்சி டாஸ்க் பற்றி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் யார் ஜட்ஜஸ்ன்னு கேட்க கனி சாண்ட்ரா சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் என்ன நினச்சிங்க, எனக்கு நேர்மையாக தான் சார் இருந்துச்சு, கரெக்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சாண்ட்ரா நீங்கள் இல்லை எனக்கு அப்படி தோணலை, எனக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. ஏன்னா சபரி வந்துட்டு ரொம்ப அட்டாக் பண்ணுற மூட்லேயே இருந்தார், அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தார், எனக்கு பயம் வந்துடுச்சு, அப்படியே பார்வை பார்த்து ரொம்ப பயந்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிஸ்குவாலிஃபிகேஷன் எப்படி இவங்க சொன்னாங்கன்னு தான் எனக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. நான் அந்த இடத்துல சரியாக சொல்லாமல் போயிட்டேன், ஏன்னா எனக்கு தெரியல, இதுக்கு முன்னாடி இப்படி தான் போல இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன், நான் இப்போ வந்தனால அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. எல்லாரும் பாருக்கு அடிபட்ட பிறகு போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க நிறைய பேர் பார்த்தேன் பார்க்கல, சில பேர் பார்த்தேன்ற மாதிரி சொல்கிறாங்க. விக்ரம் நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை சார், அங்கே நான் கூட்டமாக இருந்துச்சு, நம்ம போய் எதுக்கு ட்ராமா இது பண்ணிகிட்ருக்கணும், அதுவும் இல்லாமல் வந்துட்டு எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சார் விட்டுட்டேன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாரு வந்துட்டு உள்ளே வந்த பிறகு யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க. இல்லை யாரும் இல்லை, போய் பார்த்துருக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க. அப்புறம் கனி வந்துட்டு டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கான ரூல்ஸ் வந்துட்டு என்னது அப்படின்னு சொல்லி கேட்க, கோர்ட்டுக்குள்ளே போயிட்டு அந்த இது எடுக்கக்கூடாது, அதுதான் சார் ரூல்ஸு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சேதுவையா ஒரு பேக்கெட்லேருந்து ரூல்ஸ் எடுத்து படித்து காமிச்சிட்ருக்கிறாரு. இதில் என்ன இருக்குது, இவங்களா ஒரு ரூல்ஸ் போட்டுப்பாங்க போல இருக்குது, விக்ரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க விக்ரம் சொல்கிறாரு, என்ன இருந்தாலும் வந்துட்டு உங்கள் கூட இருக்கிறவங்க அவங்களுக்கு எவ்வளோ தான் வந்து வாக்குவாதம் இதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா போய் பார்த்துருக்கணும்ல, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி வந்துட்டு வார்ன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு யார் மட்டும் தெரிஞ்சாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை அடிக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் பாரு வந்துட்டு அவ்வளோ சண்டை போட்டு அவ்வளோ இதுவாகி அடிபட்டு கண்ணே வீங்கி போச்சு. ஆனாலும் திரும்பவும் வந்துட்டு அடுத்தடுத்த ரவுண்டுக்கு வந்தாங்க. அது ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு, உண்மையிலேயே இதுக்கு பாராட்டணும் பாருவை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக திவ்யா கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா நீ வந்துட்டு நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் அவர் முதலே சாரி சொல்லிட்டார், எனக்கு அப்போவே இதுவாக தான் இருந்துச்சு, எதுக்கு முதலே அவர் சாரி சொல்லணும், அவர் ரொம்ப ஆஷாக எய்ம் பண்ணி தான் விளையாண்ட மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கிடக்குறாங்க, அவங்க எல்லாம் ஒரு குரூப்பு, விடுமா அதை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சேது சொல்லிட்டு இருக்கிறாரு. கனி, நீ மிச்சதெல்லாம் நோட் பண்ணீங்க, சபரியோட விளையாட்டை நோட் பண்ணீங்களா? அவர் வேணுன்னே இது பண்ணாரா அப்படியுமே இல்லை சார், அவர் வந்துட்டு நார்மலாக கேமுக்காக அது சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு, அது இன்னும் பெருசாக இதுவாகலாம் தெரியலன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அந்த டைமில் வந்துட்டு அமித், நீங்கள் எப்படி அமித் அவங்க வந்து அடிபட்டுட்டு விளையாட வந்திருக்காங்க, அந்த டைமில் வந்துட்டு காலை மிதிச்சிட்டாங்கன்னு பாரு கத்திட்டு இருக்கப்ப நீயும் ஷூ போட்டுன்னு வந்திருக்கலாம்லன்ட்டு எப்படி அமித் சொல்ல முடியுது? ஒருத்தரை ஹர்ட் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சு இப்படியெல்லாம் பேசுறது நல்லாவா இருக்குது, எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பார்த்து பாவப்பட தேவையில்ல, ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்லாமலேயாவது இருக்கலாம்ல, அட்லீஸ்ட்டு நீங்கள் அமைதியாகவே இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு செமையாக சொல்கிறாரு அமித்தை பார்த்துட்டு. ஏன் இப்படியெல்லாம் இதுவாக விளையாடுறீங்க பாருங்கள், சாண்ட்ராக்கு இன்னும் பயமே குறையல, சாண்ட்ரா பயப்படாதீங்க, உங்கள் ஹஸ்பண்டோட தான் நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, உங்கள் குழந்தைங்கள்லாம் இந்த ஷோவை பார்த்துட்ருக்கு, பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எல்லா ஃபெசிலிட்டி தைரியத்தை எல்லா விதமான செக்யூரிட்டியோடு தான் இருக்கீங்க அப்படின்னு நக்கலாக கொஞ்சம் சர்க்காஸ்டிக்காக தான் சொல்லியிருக்காரு. இந்த ஆள் வேறு, பிரஜன் வேறு, எப்போ பாரு வந்துட்டு மற்றதுக்கெல்லாம் எந்திரிப்பார், இதுக்கு மட்டும் எந்திரிக்க மாட்டார், பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு, கேம் தான் தான் தனியாக ஆடணுன்றது கூட தெரியாமல் அப்படின்னு சொல்லி நக்கலாக சிரிச்சிட்ருக்கிறாரு. சாண்ட்ராலாம் சிரிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு கம்ருதீன் நீங்கள் சப்போர்ட் பண்ணது நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கம்ருதீன் ஏதோ பேச வராரு. நீங்கள் வேணாம் வேணாம், நீங்கள் எதுவும் பேச வேணாம், இப்போ வந்துட்டு நீங்கள் எதுவும் பேச வேணாம், விடுங்க கம்ருதீன், உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வச்சிடுறாரு. அடுத்ததாக குறும்படம் பார்க்கலாம், நீங்கள் பார்த்துட்டு வந்து பேசுங்க, எப்படியெல்லாம் நீங்கள் நடந்துட்டுருக்கீங்க, ஒரு அநியாயம் நடக்குது, யாருமே எதுவுமே பேசாமல் இருந்திருக்கீங்க, எப்படி அமைதியாக இருந்திருக்கீங்கன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் விளையாடும் போது வந்துட்டு இவர் வேணும்னே வாலண்டியாக 3 வாட்டி வந்துட்டு ஷூ கால்லேயே வந்துட்டு பார்வை மிதிச்சது, இப்படி தள்ளி விட்டது, அதெல்லாம் வந்துட்டு காமிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஃபைனலாக கேம் முடிஞ்ச உடனே எஃப்ஜே வந்துட்டு good one, good play, good play அப்படின்னு சொல்லிட்டு வந்து சபரிக்கு இது பண்ணுறாரு. அதை பார்த்தோன்னே தான் காண்டாயிடுறாரு சேது. கடைசியில எல்லாம் முடிஞ்சோடனே எஃப்ஜே, அது எப்படி எஃப்ஜே இப்படி ஒரு இது பண்ணியிருக்காங்க, அப்படி என்ன பண்ணி கிழிச்சிட்டாரு சபரின்னு சொல்லிட்டு அப்படியே பாராட்டுறீங்க வந்து. இப்போ அந்த இடத்துல வந்துட்டு குட் கேமுன்னு சொல்லாமல் இருந்தால் தான் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டுறாரு. உடனே எஃப்ஜே ஓகே அப்படின்னு, ஓகேண்ணே அப்படின்னு சொல்ல உடனே இந்த டேக்கிலெல்லாம் என்கிட்ட பண்ணாதீங்க எஃப்ஜே, இதெல்லாம் வேணாம், உங்கள் திறமையெல்லாம் இங்கே காட்ட தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுறாங்க.
கனி வந்து அவங்க கால் கோட்டுக்குள்ளே வந்துச்சுன்றதெல்லாம் கரெக்டாக வந்துட்டு நோட் பண்ணியிருக்காங்க. பாவம் அவங்க வந்துட்டு காலை வந்துட்டு மிதிச்சதெல்லாம் மட்டும் கவனிக்கல போல இருக்குது. சபரி பண்ணதெல்லாம் அதெல்லாம் விதிமீறல்லையோ இதுலேயோ வராது போல இருக்குது, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க போல இருக்குன்ட்டு சூப்பராகவே கனியே சொல்லிடுறாங்க. பாவம் அவங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு பாவப்பட வேணாம், ஆனால் வெரி குட் வெரி குட்ன்றது சொல்கிறதையாவது நிப்பாட்டலாம்ல அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. அப்புறம் சபரி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, மாஸ்டர் பிளானெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்ல, சார் அப்படியெல்லாம் இல்லை சார், நான் வேணும்னு பண்ணல சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்ட் தான், வேணான்னு பண்ணியிருக்கீங்க பாரு, இந்த கேமில் வேணான்னு பண்ணியிருக்கீங்க கரெக்டாக அப்படின்னு கேட்க, இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் குடும்பம்லாம் பார்த்தீங்களே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் ரொம்ப அசிங்கமாக இருக்குது சார் எனக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அது அசிங்கம் இப்போ சொல்லி இப்போது வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் சபரி, அதுக்கு பேர் வன்மம், நீங்கள் உங்கள் மனசில் வச்சுருக்க வன்மம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கனி இந்த மாதிரி உங்கள் கூட சேர்ந்து விளையாடும் போது இப்படி தான் கனியும் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் வேணும்னு பண்ணலன்னு சொல்ல, சரி கேம் முடிஞ்சிட்டு விக்ரம் கிட்டே என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, விக்ரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விக்ரம் வந்து சொல்கிறாரு, இல்லை சார் அவர் என்ன எக்ஸாக்டாக சொன்னாருன்னு தெரியல, நான் அதுக்கு சொன்னேன் மேன் ஹேண்டிலெல்லாம் பண்ணலன்னு அவர் சொன்னார், அதுக்கு நான் சொன்னேன் மேன் ஹேண்டில் கூட பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொன்னேன், ஆனால் அது ரொம்ப பெரிய தப்பு தான் அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே வந்துட்டு என்ன விக்ரம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தப்பு இதெல்லாம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறமா சபரி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா, நான் தப்பாக பண்ணல சார், வேணும்னு பண்ணல சார்ன்னு சொல்ல, நீங்கள் என்ன நினச்சி பண்ணீங்க, உங்கள் மனசில் என்ன இருந்துச்சு எல்லாமே உங்கள் முகம் காட்டி கொடுத்துச்சு, உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் சபரி போயிட்டு பிரேக்கு விட்ட உடனே வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாரு பாரு கிட்ட, நான் வேணும்னு பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் பாரு எந்திரிச்சு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் கம்ருதீன் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காரு, நீ என்ன பண்ணாலும் சரி மச்சான், நீ பண்ணது ரொம்பவே தப்பு, கனியக்கா நீங்கள் கேட்டிருக்கணும், கனியக்கா நீங்களும் கேட்காம விட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் திவ்யா வந்துட்டு நானும் கேட்டுட்டு இருந்தேன் அன்னைக்கு பாரு இப்போ இப்படி இது பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாரு அப்புறம் அழுதுட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு போயிட்டு உனக்கு புரியல நான் தப்பாக பண்ணலன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சபரி கேட்டிருக்கேன், ப்ளீஸ்டா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் விட்டுரு அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்ல, அதை கேட்டு இல்லை எப்போவுமே பேச வேணாம் ப்ளீஸ் விட்டுருங்க, ப்ளீஸ் எனக்கு டைம் வேணும், எனக்கு எல்லாமே சேர்த்து வச்சு கில்ட்டாக இருக்குது, ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பிரேக் முடிஞ்சது, எல்லாரும் வந்துடுறாங்க. தலை எப்படி பண்ணார் இந்த வீக் அப்படின்ற மாதிரி கேட்க, வினோத் வந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திவ்யாவை கேட்குறாங்க, திவ்யா எப்படி பண்ணாங்கன்னு கேட்கணுன்னு வந்து என்ன கத்தக்கூடாதுன்னு சொன்னார், ஆனால் அவரே கத்திக்கிட்டு தான் இருந்தார் அங்கங்கே எப்போ பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ நான் கேட்டதுக்கும் நீங்கள் கேட்டதுக்கும் சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை திவ்யா, உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் கனியை கேட்குறாங்க. கனி வந்துட்டு ரொம்ப இதுவாக தான் போனார், கொஞ்சம் நிதானமாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வியானா வந்துட்டு எல்லார்கிட்டேயும் ஹம்பிளாக இருந்தே போயிடலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணார், ஆனால் அது முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு அந்த இது சாம்பார் பற்றி டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. எனக்கு சாம்பார் ஊற்றாம விட்டுட்டாரு வினோத் அண்ணன், நான் கொஞ்சம் சுகர் போட்டுட்டுருக்கனால அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா என்ன ஏதுன்னு அது டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. அது கொஞ்ச நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. வினோத் வந்துட்டு எனக்கு தெரியாது சார், போன வீக் அந்த மாதிரி பண்ணாங்க அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, வாட்டர் மெலன் எந்திரிச்சு சொல்ல வராரு. நீங்கள் அந்த சீன்லேயே இல்லை உட்காருங்க அப்படின்ற மாதிரி உட்கார வச்சிடுறாரு வினோத். அதுக்கப்புறமா எஃப்ஜே சொல்கிறாரு, ஆமாண்ணே நான் பார்த்தேன், இவர் கொஞ்சம் எஸ்டேட் பண்ணி தான் ஊற்றுனாரு, ஆனால் ஊற்ற மாட்டேனாலாம் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வாட்டர் மிலன் வந்து ஃபுட்டு விஷயத்தில் எப்போவுமே இப்படி தான் சார் சீப்பாக பிஹேவ் பண்ணுறாரு, இவருக்கு இதே தான்ப்பா வேலை, எல்லாரையும் சீப்பு, தகுதி இல்லை, நான் என் தகுதியை வளர்த்துக்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன் வாட்டர் மிலன், இப்போதைக்கு நான் உங்ககிட்ட பேசல உட்காருங்க அப்படின்ற மாதிரி நம்ம சேது வந்துட்டு சொல்லி அடக்கி உட்கார வச்சிடறாரு. படிச்சிருக்கீங்களே, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? எப்போ பாரு வந்துட்டு தகுதி இருக்கா, இது இருக்கா, அது இருக்கா, இதே தான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி காண்டாயி சொல்லிடுறாங்க. அடுத்தது சுபிக்ஷா பார்த்தீங்கன்னா வந்துட்டு தூங்குனவங்களை பற்றி எதுவுமே அவர் சொல்லவே இல்லைண்ணே, நான் கூட வந்துட்டு எத்தனையோ டைம் சொல்லிட்டேன் தூங்குறாங்க நாய் கொலைக்குது சொல்லுங்கன்ட்டு, அவர் சொல்லவே இல்லை அவங்களுக்கு ஃபேவரானவங்க வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது கம்ருதீன் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு, டாய்லெட்டு அந்த க்ளீன் பண்ணுறதுல அவங்க ரெண்டு பேரையும் போட்டுட்டாங்க, அதாவது அவர் கூட விளையாண்ட ஆப்போசிட்டில் விளையாண்ட ரெண்டு பேரையும் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே உங்கள் ரெண்டு பேருக்கும் அது வந்துட்டு கஷ்டமாக இருந்துச்சான்னு சொல்லி கேட்க, பாரு எனக்கு அப்படியெல்லாம் இல்லை சார், ஆனால் வந்துட்டு அந்த ஆசிட் இதுவெல்லாம் வந்துட்டு பண்ணியிருக்க தேவையில்லையோன்னு தோணுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திவ்யா வந்துட்டு எனக்கு ஒன்றும் அது பெரிய பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா சபரி கேட்க, இல்லை சார் அது வேணும்னே எல்லாம் பண்ணலை, நான் வந்துட்டு அவங்களுக்கு கிச்சனில் இது பண்ணால் ஹீட்டை இதுவாகுமேன்ட்டு தான் அதை பண்ணேன், ஆசிடை விடவா இது அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. பிரஜன் வந்து அந்த ப்ரஷ் விஷயத்தில் தான் கொஞ்சம் இது பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அவரு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எஃப்ஜே வந்துட்டு தலைவராயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள், உங்ககிட்ட இருந்து நான் புதுசாக நிறைய எதிர்பார்க்குறேன், பார்க்கலாம் என்னதான் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு, சரி நாளைக்கு எபிசோடில் பார்க்கலான்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிளம்பிடுறாரு. அடுத்ததாக கனி வந்துட்டு சாண்ட்ராவை கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தெளிவான ஆள் தான், எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக சொல்வீங்க, ஆனால் வந்துட்டு ஏன் அன்றைக்கி எதுவுமே சொல்லாமல் விட்டுட்டீங்க, இங்கே இவ்வளோ சொல்கிறீங்க, இங்கே இவ்வளோ சொல்கிறீங்க, ஆனால் அங்கே எதுவுமே சொல்லவே இல்லையே, ஏன் சொல்லலை, எதுக்கு சொல்லலை அப்படி இப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அதில் கன்ஃபியூஷன் ஆகிட்டு சாண்ட்ரா வந்துட்டு பதில் சொல்ல முடியாமல், ஐயோ நீங்கள் பேசுகிறதே எனக்கு ஒன்றுமே புரியல, என்னால் முடியல, எனக்கு தயவு செஞ்சு சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.